இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஒரு புதுவிதமான ஒரு ரெசிபி தான். எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். தேங்காய் பால் நெய்ச்சோறு இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். குக்கர் நம்ம வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணுறோம். ஃப்ரீ ஹீட் வந்து அடுப்பு ஃபுல்லில் வச்சுருக்கோம். ஃபுல்லில் வச்சு ஃப்ரீ ஹீட்டுக்கு ஃபஸ்ட்டு பாக்ஸுக்கிட்ட ரெட் மார்க் வந்துருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். எனக்கு தேங்காய் எண்ணெய் தான் வேணும். சும்மா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றுறேன், அவ்வளோதான், போதுமானது. இப்போ அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வேறு எந்த பொடியும் போட போகிறதில்ல. அதனால் பட்டை ஏலக்காய் நிறையா போட்டிருக்கேன். ஏலக்காய் வந்து இது கொஞ்சம் வாசம் கம்மியாக இருக்கும். இல்லாட்டி ஒரு மூணு நல்ல ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் போட்டால் போதுமானது. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு ஏலக்காய். ஏலக்காவும் பட்டையும் பொரிஞ்சாதான் அடுத்து நம்ம வெங்காயத்தை போடணும். ஏன்னா அப்போ தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நம்ம எவ்வளோ செய்ய போகிறோம் அப்படின்னா காப்படி அரிசி நிறையா. காப்படி அரிசி அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு அரை கிலோ கூட எடுத்துக்கோங்களேன். அரை கிலோ இருக்கும். ஆமாம், என்னோடய உலக்கு கொஞ்சம் பெருசு, அரை கிலோ இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு தக்காளி எல்லாமே இதுக்கு வந்து மசாலா கம்மி கம்மியாக போடுறோம். ஏன்னா தேங்காய் பால் நெய்ச்சோறுங்கிறதுனா வெள்ளையாக இருக்கணும். அதனால எல்லாமே கம்மியாக போடுறோம். அவ்வளோதான், வெங்காயம் போதுமானது. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாம். நான் சின்ன சின்ன மிளகானால கீராமல் போட்டிருக்கேன். அது தேங்காய்ங்கிறதுனால வாசம் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. நெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிறலாம் வேணும்னா. நான் கடைசியில் நெய் போடுறேன். இதில் வந்து கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி. நிறையா வேணான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்போ தக்காளி ரெட் ஓ பெரிய தக்காளி ஒரு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியை வந்து ரொம்ப மசிக்க தேவையில்லை. அந்த புளிப்புத்தன்மைக்காக அந்த தக்காளி சும்மா முழுசாக கிடக்கும். பாருங்கள், தயிர் ஒரு கிண்ணம் தயிர். எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ நம்ம வந்து தண்ணியை ஊற்றிடலாம். ஓ தண் சரி. இப்போ பாருங்கள், தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பு நிறையா, ஒரு பெரிய மூடி. அதில் ஒரு ஒரு இது ஊற்றுறோம். பொதுவாக நம்ம வந்து ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இன்னும் ஒரு பங்கு தண்ணி, ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றிட்டு ரைஸை போட்டு உப்பை போட்டு நார்மல் லிட்டில் பண்ணுறேன். செக்கி குயிக் லிட்டு இன்றைக்கி நான் போடலை, உப்பு போட்டேன். இப்போ வந்து தயிர் ஊற்றிருக்கோம், தேங்காய் பாலும் ஊற்றிருக்கோம். தெரிஞ்சிடாதான்னு கேட்பீங்க, தெரியாது. நம்ம ஒரு கொதி வர்றதுக்கு முன்னாடியே ரைஸை இப்போ போட்டுருவோம். நல்லா சுருக்குன்னு சுட்டதும் ரைஸை போட்டுருவோம். அப்போ அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா ஒரு அரோமா கிடைக்கும். இப்போ மூடி வச்சிடுறோம். நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த ரெட் மார்க்கு எண்பது வந்ததும் ஓப்பன் பண்ணுவோம். அது வரைக்கும் அரிசி வந்து களைஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். எண்பது கிட்ட வந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணி ரைஸை போடுறேன். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறேன். அதுவுமே பாருங்கள், கொதி வந்துருச்சு. எண்பது தாண்டவங்களாட்டியுமே அரிசி நல்லா களைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அவ்வளோதான். ஊற எவ்வளோ நேரம் வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஊற வைக்கலைனாலும் எம்சிக்கு நல்லாயிருக்கும்.
ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றிருக்கோம், ரைஸ் போட்டிருக்கோம். இப்போ கொதிக்கலாம். நல்லா மளமளன்னு கொதிக்க விடலாம். அடுப்பு ஃபுல்லில் தான் வச்சுருக்கேன் நான். தாளித்து தண்ணி ஊற்றுனதுலேருந்து அடுப்பு ஃபுல்லில் தான் இருக்குது. அரிசி போட்டு நல்லா மளமளன்னு கொதிக்குது பாருங்கள். சும்மா இந்த எதுவுமே இல்லை. ஒரு நல்ல மளமளன்னு கொதிக்க விட்டுறணும். அடுப்பு இப்போ ஃபுல்லுலேயே இருக்குது, ஃபுல்லுலே தான் இருக்கணும். கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே மளமளன்னு கொதிக்க விட்டு நம்ம திருப்பி ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், மூணு நிமிஷம் ஆச்சு. நல்லா தண்ணி உறிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் உறிஞ்சதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் போடணும். அது வரைக்கும் ஃபுல்லில் தான் அடுப்பு ஃபுல்லாக தான் இருக்குது. நான் இப்போ அடுப்பு சிம்மில் போட்டுட்டேன். சிம்மில் போட்டு கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வத்திருச்சு. ஆனால் இந்த நேரத்தில் சின்ன இவ்வளோ நான் இப்போ பெரிய தீ இது சின்ன அடுப்புக்கு மாற்றிடணும். இப்போ மூணு நிமிஷத்தில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன் தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து அரிசியை வந்து அரிசியை நசுக்கி பார்க்கலாம். நசுக்கி பார்த்துட்டு உள்ளரிசி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இன்னும் குழைவாக வேணும்னா நீங்கள் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கிறலாம். சரிங்களா? பாருங்கள், அடியில் ஒட்டாமல் வந்துருச்சு. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ இதுக்கு நெய், சும்மா நெய் ஊற்றுறத விட நம்ம கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து விட்டு ஊற்றுறோம். ஒரு ஸ்பூன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் தம்மில் இருக்க வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம், அவ்வளோதான். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சோண்டு தூவிக்கிறலாம், இல்லை கடைசியில் தூவணும் தேவையில்லை. அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you, thank you very much.